ஹரே கிருஷ்ணா, ஹரே ஸ்ரீனிவாசா. ஹோலி பண்டிகை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஹோலி பண்டிகை. ஹிரண்யகசிபு அப்படின்ற அசுரன் அவனோட மகனாக பிறந்தவன் தான் பிரகலாதன். கருவில் இருக்கும்போதே நாரதரால் நாராயணனோட நாமத்தை கேட்டறிந்தவன் தான் பக்த பிரகலாதன். அதன் காரணமாக பிரகலாதன் பிறந்தது முதலே ஸ்ரீமன் நாராயணன் மேலே பக்தி கொண்டவனாக இருந்தான். ஆனால் அது அவனது தந்தை ஹிரண்யகசிபுவுக்கு பிடிக்கவே இல்லை. தான் பெற்ற வரங்களால் உலகையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் என்னை விட உயர்ந்தவர் யார் அப்படின்ற அகம்பாவம் ஹிரண்யகசிபுவை சிந்திக்க விடாமல் பண்ணித்து, நானே கடவுள், என்னையே வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகன்கிட்ட சொன்னான் ஹிரண்யகசிபு. ஆனால் பிரகலாதன் கேட்கவே இல்லை. இதனால் மகன் மீது ஹிரண்யகசிபுவுக்கு கோபம் ஏற்பட்டது. மகன் அப்படின்னும் பார்க்காம பல வழிகளிலையும் பிரகலாதனை சித்திரவதை பண்ணினான். தன்னுடைய காவலர்களுக்கு அவனை சித்திரவதை பண்ண சொல்லி உத்தரவிட்டான். அதன்படி ஹிரண்யகசிபுவோட அரண்மனையில் இருந்த காவலர்கள் பிரகலாதனை விஷம் கொண்ட பாம்புகளோட அறைக்குள்ள விட்டாங்க. தொடர்ந்து மதம் கொண்ட யானையால் மிதிக்கச் செய்தாங்க. மலையிலிருந்து உருட்டி விட்டாங்க. இப்படி பல விதத்திலையும் பிரகலாதனை துன்புறுத்தினாங்க. ஆனால் இந்த துன்பங்கள் எதுவுமே பிரகலாதனை பாதிக்கவே இல்லை. அப்பவும் அவனோட வாயிலிருந்து எப்போதும் வெளிப்படும் ஸ்ரீமன் நாராயணனோட நாமம் அவனை காத்துண்டே இருந்தது. ஹிரண்யகசிபு தன் மகனை துன்புறுத்துவதற்கு மற்றொரு முயற்சியையும் எடுத்தான். அது என்னன்னா, ஹிரண்யகசிபுவுக்கு ஹோலிகா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி இருந்தா. அவள் ஒரு வரம் பெற்றிருந்தா. அந்த வரம் என்னன்னா, தீயால தீண்டப்படாத வரம் தான் அது. அதாவது அக்னி தேவன் அவளை எரித்தால் கூட அவளுக்கு ஒன்றுமே நேராது. அப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்றிருந்தா அந்த ஹோலிகா. இந்த வரத்தை பெற்ற ஹோலிகாவை தன்னுடைய மகனை துன்புறுத்தக்கூடிய முயற்சிக்கு பயன்படுத்தினா ஹிரண்யகசிபு. மீண்டும் ஒரு முறை பிரகலாதன் கிட்ட போயிட்டு தன்னுடைய நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். அதாவது ஹிரண்யகசிபுவே நமக, ஹிரண்யகசிபுவே நமக அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னான். ஆனால் பிரகலாதன் ஸ்ரீமன் நாராயணனே முதல் கடவுள், அவரது நாமத்தை தான் நான் உச்சரிப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தான்.
அதனால் தன் சகோதரி ஹோலிகாவை அழைத்து நெருப்பை மூட்டி அந்த நெருப்பின் நடுவில் அமர்ந்து பிரகலாதனையும் அவளோட மடியில் அணைத்து வைத்து கொள்ளும்படி உத்தரவிட்டான் ஹிரண்யகசிபு. தன்னோட சகோதரனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்ட ஹோலிகா பிரகலாதனை அணைத்தபடி தன்னோட மடியில் வச்சுண்டு அந்த மரக்கட்டைகளுக்கு மேலே அமர்ந்தா. அந்த மரக்கட்டைகளுக்கு நெருப்பு மூட்டினாங்க. அக்னி ஜுவாலைகள் கொழுந்து விட்டு எரிஞ்சின்னு இருந்தது. அப்போ கூட ஸ்ரீமன் நாராயணனோட நாமத்தை உச்சரிக்கிறத பிரகலாதன் நிறுத்தவே இல்லை. ஒரு கட்டத்தில் படர்ந்து எரிந்த தீயில எரிந்து ஹோலிகா சாம்பலானா. பிரகலாதன் சிரித்த முகத்தோட அக்னியிலிருந்து வெளிப்பட்டான். ஹோலிகா பஸ்பமான அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில தான் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுறது. வட மாநிலங்களில் இந்த பண்டிகையை வண்ணமயமாக கொண்டாடுறா. வண்ண வண்ண பொடிகளை ஒருவர் மீது ஒருவர் தூவி இந்த விழாவை கொண்டாடி மகிழ்கிறாங்க. ஹோலி பண்டிகை அன்னைக்கு ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுண்டு கலர் பொடிகளை தூவி திலகமிட்டு அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கணும் அப்படின்ற மகத்துவத்தை ஓங்கி நிற்கிற இந்த விழா தான் இதில் மிகவும் சிறப்பு. ஹோலிக்கு முதல் நாள் இரவு ஹோலிகா தகனம், அதாவது ஹோலி பண்டிகைக்கு முதல் நாள் இரவு ஹோலிகா தகனம் அப்படின்ற நிகழ்ச்சி நடைபெறும். அன்றைய தினம் இரவு 9 மணிக்கு மேலே மரக்கட்டைகளெல்லாம் வைத்து நெருப்பு மூட்டி அக்னி தேவனுக்கு தேங்காய் தாம்பூலம் வைத்து இனிப்பு பண்டங்களோட பூஜை செய்யப்படுறது. அப்போ அந்த ஹோலிகா தகனமானதை ஒட்டியும் பக்த பிரகலாதன் உயிர் பெற்று எழுந்த மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிற வகையில் பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஹோலி ஹோலின்னு உற்சாகமாக குரல் எழுப்புவாங்க. தேங்காயோட பூஜை செய்த இனிப்புகளையும் அக்னியில் போடுவாங்க. மறுநாள் மக்கள் ஒருவருக்கு ஒருவர் கலர் பொடிகளை தூவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. இந்த பொடி காற்றில் உயர பறந்து தேவர்களையும் மகிழ்விப்பதாக ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.